இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த எட்டாவது அதிகாரமானது மிதியானியர் முற்றிலும் அழிக்கப்படக்கூடிய அந்த சூழலைத்தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல கிதியோன் தன்னுடைய படை வீரர்களோடு அந்த இரண்டு மன்னர்களையும் துரத்தி செல்லுகிறார். அப்படி துரத்தி செல்லும் பொழுது அந்த மன்ன மற்ற போர் வீரர்களுக்கு களைப்புற்று பசி எடுக்கிறது. அப்போ அந்த பசியை போக்குவதற்காக அவர்கள் போகும் பொழுது சுக்கோத்து மக்களை கேட்கிறார், இவங்களுக்கு பசியா இருக்கு, கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க, களைப்பறிச்சுங்க அப்படிங்கும் பொழுது, நான் ஏன் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், நீ என்ன செபகா எனது செபகாயையும் க சல்முனாவையும் பிடித்துட்டீங்களா, பிடிக்க முடியுமா என்று ஒரு ஏளனமாக அவர்கள் சொல்வதையும் அவர் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னும் கொஞ்சம் தூரம் போகும் பொழுது இன்னொரு நகரத்தையும் அதே மாதிரி சொல்லுகிறார், அவர்களும் அதே தான் சொல்லுகிறார்கள். கடைசியாக செபாகும் சல்முன்னாவையும் துரத்தி சென்று அவர்களிடம் இருந்த அனைத்து படைகளையும் துவம்சம் பண்ணி அவர்களை பிடித்து வந்து இந்த மக்கள் முன்னாடி ரெண்டு சொல்றார், இந்த சுக்கோத்து மக்களையும் அடுத்த ஊர்லையும், இங்கே பாருங்க, மறுபடியும் நான் பிடிச்சிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்களை எல்லாம் இந்த பாருங்க இங்கே கிடக்கிற நெறிஞ்சு முள்ளு மாதிரி இந்த முள்ளை வச்சே உங்களை நான் கீறி என்ன சித்திரவதை பண்ணுவேன், இந்த கோபுரத்தை அடித்து உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு போகிறாரு. அதே மாதிரி வந்து செய்கிறத நான் பார்க்கிறோம். இவ்வாறு எல்லாத்தையும் அவர் வாங்கின பிற்பாடு, இந்த கேப்சர் பண்ண பிற்பாடு இந்த மக்கள், இஸ்ரேல் மக்கள் போய் கிதியோனோட சொல்கிறாங்க, நீங்களை எங்கள் நீங்களும் உன் பிள்ளைகளும் உங்களுடைய பேர பிள்ளைகளையும் எங்களை ஆளட்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்போதான் கிதியோன் சொல்கிறாரு, நான் யாரும் உங்களை ஆளுவதற்கு, கடவுளே உங்களை ஆளுவார் என்று ஆண்டவர் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை அங்கு கொடுக்கிறார். அதன் பிற்பாடு இவர் கிட்டத்தட்ட கிதியோனுக்கு மட்டும்தான் எழுபது பிள்ளைங்க இருந்தாங்க. ஏன்னா அவருக்கு பல மனைவிகள் இருந்தாங்க. இதற்கு அப்புறம் தான் அவர் சொல்றாரு, அவருக்கு ஒரு வப்பாட்டி இருந்தார், அந்த வப்பாட்டியினுடைய ஒரு மகனுடைய பேர் அபிமெலக்கு, இவன் இங்கே சுட்டி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் இறப்பதை இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுள் எவ்வாறு இஸ்ரேல் மக்களை கிதியோன் வழியாக மீட்டார் என்று எண்ணும் பொழுது நம்முடையும் அவர் மீட்டுக்கொண்டுதான் இருக்கிறார் என்ற அந்த நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்துக்கு நாம் செவிமடுப்போம்.
எப்ராயிம் மக்கள் கிதியோனிடம், என்ன எங்களுக்கு இப்படி செய்து விட்டீரே? நீ மிதியானியருக்கு எதிராக போரிட சென்ற பொழுது எங்களை கூப்பிடவில்லையே என்று சொல்லி அவர்கள் அவரோடு தீவிரமாக வாக்குவாதம் செய்தார்கள். அவர் அவர்களிடம், நான் இப்பொழுது உங்களை விட என்ன சாதித்து விட்டேன்? எப்ராயிமின் விடப்பட்ட அந்த திராட்சை பழ சேகரிப்பானது அபியேசரின் முதல் அறுவடையை விட சிறந்ததன்றோ? ஆண்டவர் மிதியானியனுடைய சிற்றரசர்களான ஒரேபையும் செயேபையும் உங்கள் கையில் ஒப்படைத்தார். நான் உங்களை விட என்ன சாதித்து விட முடிந்தது என்று சொன்னார். அப்பொழுது அவர்கள் மீது அவர்கள் கொண்ட சினம் தணிந்தது. கிதியோன் யோர்தானுக்கு வந்து அதை கடந்தார். அவரும் அவரோடு இருந்த முன்னூறு பேரும் களைப்புற்றிருந்தனர். ஆயினும் துரத்தி சென்றனர். அவர் சுக்கோத்து மக்களிடம், என் பின்னே வரும் இவர்களுக்கு உணவு கொடுங்கள், ஏனெனில் இவர்கள் களைத்திருக்கின்றார்கள். நான் மிதியானிய அரசர்களான செபாகு, சல்முன்னா என்பவர்களை தொடர்ந்து துரத்தி கொண்டு செல்கிறேன் என்றார். செபாகையும் சல்முன்னாவையும் நீ பிடித்து விட்டாயா? உனது படைக்கு நாங்கள் ஏன் உணவு கொடுக்க வேண்டும் என்று சுக்கோத்தினுடைய தலைவர்கள் கேட்டார்கள். அதற்கு கிதியோன், அப்படியா? ஆண்டவர் செபாகையும் சில்முன் சல்முன்னாவையும் என் கையில் ஒப்படைக்கும் பொழுது நான் உங்கள் உடலை பாலை நில அந்த முட்களாலும் நெருஞ்சிகளாலும் கிழிப்பேன் என்றார். அங்கிருந்து பேணுவேலுக்கு சென்று அந்த மக்களிடம் இதே போல கேட்டார். சுக்கோத்து மக்கள் பதிலளித்தது போலவே பெனுவேல் மக்களும் அவ அவர்களுக்கு பதிலளித்தார்கள். பெனுவேல் மக்களிடம், நான் வெற்றியுடன் திரும்பி வரும் பொழுது இந்த கோபுரத்தை இடித்து தள்ளுவேன் என்றார். செபாகும் சல்முன்னாவும் கர்கேரில் கர்கோரில் இருந்தனர். பதினைந்தாயிரம் பேர் கொண்ட அந்த படையும் அவர்களோடு இருந்தது. அவர்கள் அனைவரும் கிழக்கில் வாழும் மக்களினுடைய படை அனைத்திலிருந்தும் எஞ்சி இருந்தவர்கள் ஆவர். ஏற்கனவே ஒரு லட்சத்து இருபதாயிரம் போர் வீரர்கள் போர் வீரர்கள் மடிந்திருந்தனர். கிதியோன் கூடாரங்களில் வாழ்ந்தவோரினுடைய பாதை வழியாக நோபாவுக்கும் யோ யோக்பாவுக்கும் கிழக்காக சென்று எதிர்பாராத அந்த நேரத்தில் படையை தாக்கினர். சேபாவும் சல்முன்னாவும் தப்பி ஓடினர். கிதியோன் அவர்கள் பின்னே துரத்தி சென்று மிதியானி மிதியானினுடைய இரண்டு அரசர்களான சேபாகவையும் சல்முன்னாவையும் பிடித்து படை முழுவதையும் சிதறடித்தார். யோவாசினுடைய மகன் கிதியோன் போரிலிருந்து எரேசு மேட்டினுடைய வழியாக திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் சுக்கோத்தை சார்ந்த ஓர் இளைஞனை பிடித்து அவனை விசாரித்தார். அவன் அவருக்கு சுக்கோத்தினுடைய தலைவர்களும் பெரியோர்களுமான எழுபத்தி ஏழு பெயர்களை எழுதி கொடுத்தான். அவர் சுக்கோத்து மக்களிடம் வந்து, இப்பொழுதே செபாகையும் சல்முன்னாவையும் பிடித்து விட்டாயா? களைப்புற்ற உன் வீரர்களுக்கு நாங்கள் ஏன் உணவு கொடுக்க வேண்டும் என்று கூறி என்னை பழித்தீர்களே, அந்த செபாகையும் சல்முன்னாவையும் இதோ பாருங்கள் என்று கூறினார். பாலை நில முட்களையும் நெருஞ்சிகளையும் கொண்டு நகரின் பெரியோர்களை வதைத்து சுக்கோத்து மக்களுக்கு பாடம் புகட்டினார். பெனுவேலின் கோபுரத்தை இடித்து நகரின் மக்களை கொன்றார். செபாக்கிடமும் சல்முன்னாவிடமும், நீங்கள் தாபோரில் கொன்ற மனிதர்கள் எத்தகையோர் என்று கேட்டார். அவர்கள், உம்மை போல் அவர்கள் ஒவ்வொருவரும் இளவர இளவரசர்கள் போன்று தோற்றமளித்தார்கள் என்றார்கள். கிதியோன் அவர்கள், என் சகோதரர்கள், என் தாயின் மக்கள், நீங்கள் அவர்களை உயிரோடு விட்டிருந்தால் நான் உங்களை கொல்ல மாட்டேன், இது வாழும் ஆண்டவரின் மீது ஆணை என்றார். அவர் தம்முடைய தலைமகன் எத்தேரிடம், நீ எழுந்து அவர்களை கொல் என்றார். இளைஞன் வாளை உருவவில்லை, ஏனெனில் அவன் இன்னும் சிறுவனாக இருந்தான், அஞ்சினான். செபாகும் சல்முன்னாவும், நீரே எழுந்து எங்களை தாக்கும், ஆளுக்கேற்றவாறே ஒருவரது ஆற்றலும் இருக்கும் என்றனர். கிதியோன் எழுந்து செபாவையும் சல்முன்னாவையும் கொன்றார். அவர்களுடைய ஒட்டகங்களின் கழுத்தில் இருந்த இளம்பிறை அணிகளை எடுத்துக்கொண்டார். இஸ்ரேல் கிதியோனிடம், எங்களை ஆள்வீர், நீரும் மகனும் உன் மக்களின் உன் மகனின் மகனும் ஆள்வீர்களாக, ஏனெனில் நீ மிதியானியரினுடைய கையிலிருந்து எங்களை விடுவித்தீர் என்றனர். கிதியோன் அவர்களிடம், நானும் உங்களை ஆளமாட்டேன், என் மகனும் உங்களை ஆளமாட்டார்கள், ஆண்டவர் தாமே உங்களை ஆள்வார் என்றார். அவர் அவர்களிடம், நான் உங்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் கொள்ளையடித்தவற்றிலிருந்து காதணியை எடுத்து எடுக்க எடுத்து கொடுங்கள் என்றார். ஏனெனில் இஸ்ரேலான மிதியானிய மிதியானியர் தங்கள் காதணிகள் அணிவது வழக்கம். இஸ்ரேலர், நாங்கள் உறுதியாகச் செய்வோம் என்றனர். அவர்கள் ஒரு துணியை விரித்தனர். அவர் மீது ஒவ்வொருவரும் தான் கொள்ளை அடித்ததிலிருந்து காதணியை போட்டார்கள். அவர் கேட்ட தங்க காதணிகளுடைய எடை ஆயிரத்தி எழுநூறு செக்கல் ஆகும். அத்தோடு இளம்பிறை அணிகள், தொங்கணி தொங்கணிகள், மிதியான் அரசர்களுடைய பட்டு ஆடைகள், அவர்களுடைய ஒட்டகங்களின் கழுத்தின் மீது இருந்த அணிகலன்கள் ஆகியவற்றையும் கொடுத்தனர். கிதியோன் அவற்றை கொண்டு ஓர் ஏப்போத்தை செய்து தம் நகராகிய ஒபிராவில் அதை நிறுவினார். இஸ்ரேல் அனைவரும் அங்கே சிலை வழிபாடு என்னும் வேசித்தனம் செய்தனர். கிதியோனுக்கு அவர் குடும்பத்தாருக்கும் அவர் ஒரு கன்னியாக இருந்தது. மிதியானியர் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையில் தாழ்ந்த தாழ்த்தப்பட்டனர். அவர்களால் தலை தூக்க முடியவில்லை. கிதியோனினுடைய காலத்தில் நாற்பது ஆண்டுகள் நாட்டில் அமைதி நிலவியது. யோவாசினுடைய மகன் எருபாகவல் திரும்பிச் சென்று தம் வீட்டில் வாழ்ந்தார்.
கிதியோனுக்கு அவருடைய சொந்த மக்கள் எழுபது பேராகும் பேராகும். ஏனெனில் அவருக்கு பல மனைவியர் இருந்தனர். செக்கேமில் இருந்த அவருடைய வைப்பாட்டி அவருக்கு ஒரு ஆண் மகனை பெற்று பெற்றெடுத்தாள். அவர் அவனுக்கு அபிமெலக்கு என்று பெயரிட்டார். யோவாசின் மகன் கிதியோன் மிகுந்த வயதாகி இறந்தார். அவரை அபியேசாருக்குரிய அந்த ஒபிராவில் அவருடைய தந்தையும் யோவாசினுடைய கல்லறையில் அடக்கம் செய்தனர். கிதியோன் இறந்த பின் இஸ்ரேல் மக்கள் மீண்டும் பாகாலை வழிபட்டு வேசித்தனம் செய்தார்கள். உடன்படிக்கையின் தெய்வம் எனப்படும் பாகால் பெரித்தை தங்கள் தெய்வமாக வைத்து கொண்டார்கள். தங்களை சூழ்ந்து வந்த எதிரிகளின் கையிலிருந்து தங்களை விடுவித்த தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை இஸ்ரேல் மக்கள் நினைவில் கொள்ளவில்லை. கிதியோன் என்ற எருபாகல் இஸ்ரேலுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் தக்க நன்றி அவர்கள் அவரது வீட்டாருக்கு காட்டவில்லை. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.